சில டைம்ல எனக்கு பாதுகாப்பு இல்லாதபடி நான் ஃபீல் பண்றேன். என்னமோ ஏதோ ஒரு அட்டாக் வர்ற மாதிரி இருக்கு. அட்டாக்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அட்டாக்கோ, இல்லை கண் திருஷ்டி பாதுகாப்பு, வீட்டையே பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன், வண்டியில பாதுகாப்பு, வாகனங்களில் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேகன் Symbol ஒரு சர்க்கிள் வரும், அதுல 3 இதழ்கள் மாதிரி இருக்கும். இந்த பேகன் Symbol ஆக்சுவலா இது பெரிய பெரிய கம்பெனி, வாகனம் இருக்கும் கம்பெனிலெல்லாம் கூட நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு Symbol இருக்கும். இந்த மாதிரினா பர்டிகுலரா இந்த மாதிரி இல்லை, இதனை ஒத்த Symbol இருக்கும். ஸோ அது எதுக்குன்னா அது பாதுகாப்புக்கு. இப்போ நீங்க வாகனத்துல ஓட்டும் போது வாகனம் நல்லா பத்திரமா ஓட்டிட்டு வரணும், ஓட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சிம்பிளை உங்க வாகனத்துல வரைந்து ஒரு பெர்மனன்ட் மார்க்கர்ல வரைந்து வைத்தாலும் சரிதான், இல்லை ஒரு பேப்பர்ல வரைஞ்சு அதை ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி வச்சாலும் சரி, பாதுகாப்புக்கான குறியீடு. இந்த குறியீடை வந்து நீங்க உங்க பாடியில வரைஞ்சு வச்சுட்டாலும் சரிதான், உங்களுக்கு வந்து ரொம்ப யூல் ஃபீல் ப்ரொடெக்டட், நீங்களும் பாதுகாப்பா இருப்பீங்க. அதனால இந்த மாதிரியான வண்டியில வச்சுக்கோங்க. உங்களுக்கும் வந்து எப்பவுமே ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி சுற்றி இது இருக்கும். ஏற்கனவே நிறைய பேகன் symbols நம்ம பார்த்துருக்கோம், 4-5 பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதுல இதுவும் ஒண்ணு. ரொம்ப பவர்ஃபுல்லான குறியீடு, ட்ரை பண்ணுங்க.